துருவா சார்ஜா ஹீரோவாக நடித்துள்ள கேடி மைனஸ் தி டெவில் படத்தின் டீசர் வெளியீட்டு விழா மும்பையில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் சஞ்சய் தத், ஷில்பா ஷெட்டி, துருவா சார்ஜா, ரீஷ்மா நனையா, இயக்குநர் பிரேம் மற்றும் தயாரிப்பாளர் சுப்ரித் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய சஞ்சய் தத், ரன்வீர் சிங்கின் துரந்தர் மற்றும் பிரபாஸின் தி ராஜா சாப் திரைப்படங்கள் ஒரே தேதியில் வெளியாகவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இரண்டு படங்களிலும் நான் வித்தியாசமான வேடங்களில் நடித்துள்ளேன். இரண்டும் ஒரே நாளில் வெளியாகக் கூடாது என்பதே என் ஆசை. இவ்வளவு வித்தியாசமான கதாபாத்திரங்களில் என்னால் நடிக்க முடிந்தது எனக்கு ஒரு வரம். ஆனால் படங்களின் வெளியீட்டைப் பொறுத்தவரை யாராலும் கணிக்க முடியாது என கூறினார். துரந்தர் திரைப்படம் ஒரு பீரியட் ஸ்பை த்ரில்லராக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது. இந்த படத்தை உரி படத்தை இயக்கிய ஆதித்ய தர்ஷ் இயக்கியுள்ளார். அதேபோல் பிரபாஸ் நடித்துள்ள தி ராஜா சாப் ஒரு ஹாரர் காமெடி திரைப்படம். இந்த படத்தை மாருதி இயக்கியுள்ளார்.